வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. வாழ்க்கையில தினமும் ஒரு பிரச்சனையா, ஏதாவது ஒரு விஷயத்தால தினமும் நீங்கள் அழுகிற சூழ்நிலை வருகிறதா? உறவினர்களாலும் நண்பர்களாலும் கைவிடப்பட்டது போல உணர்கிறீர்களா? இதுல மூன்றுமே பார்த்தீங்கன்னா ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. தினமும் ஒரு பிரச்சனை வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அழுக வரும். வீட்டில் சொந்தக்காரங்களால் அல்லது ஃப்ரெண்ட்ஸால் ஏதாவது அவங்க நம்மளை ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னாலும் அழுக வரும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம அழுதுட்டு இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். இப்படி மூன்றுமே ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போதுதான் இது மாதிரி பிரச்சனைகளும் அதிகமாக ஆரம்பிக்கும். ஒருத்தட்ட அன்பை எதிர்பார்த்தாலும் சரி, பணத்தை எதிர்பார்த்தாலும் சரி, என்ன விஷயத்தை நம்ம எதிர்பார்த்தாலும் அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால அழக்கூடிய சூழ்நிலையில நிறைய பேர் இருக்கிறாங்க. வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. இப்படி பிரச்சனைகள்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஆன்மீகம் சிறந்த வழி. ஆன்மீகத்தின் மூலமா பார்த்தீங்கன்னா நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையுமே நிச்சயமாக தீர்க்க முடியும். நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையாகட்டும், பூஜை முறையாகட்டும், நமக்கு தேவையானவற்றை கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். இப்போ ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இதை மாதிரி ஒரு மனநிலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, வீட்டில் ஏதாவது பேசுனா சண்டை வந்துடும், என்ன யாராவது ஏதாவது பேசுனா எனக்கு அழுக வந்துடும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, இன்று பார்த்தீங்கன்னா 10/2/2024 தை 27 சனிக்கிழமை முக்கூட்டு நாள். முக்கூட்டு நாள்னா 3 நட்சத்திரங்கள் ஒரே நாளில், திருவோணம், அவிட்டம், சதயம், இந்த 3 நட்சத்திரங்களும் கூடி வரக்கூடிய இந்த நாளில் வாராகி தேவிக்கு மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வாராகி தேவி முன்னாடி ஒரு தீபம் ஏற்றுங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய தட்டில் ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு வைங்க. அந்த மஞ்சள் கிழங்கு வச்சு ஒரு மணி நேரமாவது அந்த தீபத்து முன்னாடியே அந்த மஞ்சள் கிழங்கு இருக்கட்டும். நீங்கள் அந்த மஞ்சள் கிழங்கு வச்சு தீபம் ஏற்றும் போது உங்கள் பிரார்த்தனை என்னவோ, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வாராகி தேவிட்ட மனதார உங்கள் வேண்டுதலை இறக்கி வச்சிருங்க. உங்கள் பிரச்சனையை இறக்கி வச்சிருங்க. ஒரு மணி நேரம் கழித்து அந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் எப்பெல்லாம் வெளியில் போகிறீங்களோ அப்பெல்லாம் உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளை லேசாக உரசி பொட்டு மாதிரி நெத்தியில் வச்சுக்கோங்க. லேசாக உரசுங்க, ஒரு கல்லில் போட்டு லேசாக உரசுனீங்கனாலே உங்களுக்கு நெத்திக்கு தேவையான பொட்டு வைக்கிற அளவுக்கு அதில் உங்களுக்கு மஞ்சள் வரும். விரலி மஞ்சள், விரலி மஞ்சளை தான் இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒரு மணி நேரம் தீபத்துக்கு முன்னாடி வச்சு வேண்டிட்டு அந்த விரலி மஞ்சளை உங்கள் கூடவே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனநிலையானது ஆனதாக மாறும். நல்ல ஒரு ஆற்றல் உங்ககிட்ட பெருகும். அந்த மஞ்சள் காலியானதுக்கப்புறம் திருப்பி அதை மாதிரி ஒரு நாள் செஞ்சு அந்த மஞ்சள் உங்க கூடவே வச்சுக்கோங்க.
இந்த தேதியில், அதுவும் இந்த கிழமையில இதை மாதிரி முக்கூட்டு நாளில் செய்கிறது ரொம்ப விசேஷம். இன்று எப்போ நேரம் கிடைச்சாலும் நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். அடுத்த பஞ்சமி வாழ்வை வளமாக்கும் வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் பிரச்சனை தீர பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவி அருளால் நல்லதே நடக்கட்டும்.